முற்பவிடர் கடன் சார்பாக எங்களோட கட்சி நிர்வாகியோட இல்ல விழாக்கு இன்னைக்கு இல்லைங்கிற எல்லாரும் இன்னைக்கு வந்து அழைப்பு விடுத்திருந்தாங்க அதனால அவங்களோட மகன் புதி அவரோட காதனி விழாக்கு கூப்பிட்டுருந்தாங்க அதனால வந்துருந்தேன் வரவேல பல்வேறு இடத்துக்கு கொடியேற்றும் நிகழ்ச்சி நலத்த உதவிகள் அப்புறம் இன்னைக்கு காது கூத்து காதனி விழா கலந்துக்கிறேன் உங்களையும் சந்தோஷமான விஷயமாக நான் கருதுறேன் ஏன்னா கேப்டன் என்றைக்குமே சொல்லியிருக்காரு குடும்ப விழாக்கினை போறதோட கட்சி விழா கலந்துக்கணும்னு தேசிய முற்போக்குறாங்க குடும்பம் அதுக்காக அந்த விழா வந்து நான் கலந்துருக்கேன் இன்னைக்கு இப்போ பிறகு நெக்ஸ்ட் மேட்டுப்பாளையத்தை போய் அங்கே ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு அதுக்கு இப்போ நான் கிளம்பணும் அதுதான் திமுக வலுப்பெறணும்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து தன்னை அதிகாரப்பூர்வமாக நிலைநிறுத்தி யாரோட கூட்டணி முடிவில் இருக்கிறீங்க எத்தனை தெரிவுகள் இருக்கு சொல்லணும்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்க தலைமையில் கூட்டணி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த கூட்டணி கேள்வி குறித்து எங்கள் பொதுச்செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மிக தெளிவாக சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி ஜனவரி ஒம்பது எங்களோட நிலைப்பாடை நாங்கள் சொல்கிறோன்ட்டு யாரோட கூட்டணி என்ன இது எல்லா கேள்விகளுக்கும் ஜனவரி ஒம்பது உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வரும் இன்றைக்கு நாங்கள் செயற்குழு பொதுக்குழில் தருமபுரியில் சொன்ன மாதிரி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சு எங்கள் கட்சியோட வலுவை நாங்கள் ஃபஸ்ட் முதல்ல நிரூபிக்கணும் எங்களோட கட்சிக்காரங்க ஒதுங்கியிருக்கோம் யார் யார் எல்லாேருமே கூப்பிட்டு பேசி எங்கள் கட்சியை நாங்கள் வலுப்படுத்தி மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கேப்டனோட எப்படி இருபத்தி ஒம்போது எம்எல்ஏ கோட்டைக்கு போனாங்களோ அதே மாதிரி தேமுதிக டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்கிற மாதிரி திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் தலைமையில் பல எம்எல்ஏக்கள் தேமுதிக சார்பாக கோட்டைக்கு போகணும் தான் ஒரு இளைஞனாக தேமுதிக அடிப்படை தொண்டனா எனக்கு ஒரு ஆசை அதுக்காக நான் பாடுபடுறேன் தான் நான் ஆசை சொல்லி காந்தி சார் வந்து அரசியலுக்கு வரும்பொழுது என்ன விதமான வரவேற்பு அதே வரவேற்பு தேமுதிகா கூட அந்த அளவுக்கு ஆன ஆதரவு இல்லை ஆனால் விஜய்க்கு வந்து அவங்க தாபேக்காவுக்கு அந்த விஜயகாந்த் இருக்கக்கூடிய ஆதரவு இருக்கு மக்கள் பலம் இருக்கு பேசப்படுகிறது ஒவ்வொருத்தவங்க வியூகம் தான் இது நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னா எங்கள் எங்களுக்கு வந்த செய்தி வந்து கேப்டன் நிகர் கேப்டன் தான் தேமுதிக நிகர் தேமுதிக தான் இன்றைக்கி விஜய் அண்ணன் வராருன்னா அவரோட பலம் அவரோட நிலைப்பாடு அவங்க கட்சி இருபது வருஷம் முன்னாடி நீங்கள் போய் நீங்கள் பத்திரிகையில் இருக்கீங்க நீங்கள் போய் உங்கள் பத்திரிகையில் போய் பாருங்கள் அன்றைக்கி என்ன ரைட்டிங் உங்கள் பழைய மூத்தவர் கொடுத்துருக்காங்கன்னு அதை நீங்கள் பார்க்கும்போது நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்கள் தேமுதிகன்றது வந்து கேப்டன் இன்னைக்கு நடித்து நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல கேப்டன் ரசிகர் மன்றமாக இருக்கும்போது கட்டமைத்து ரசிகர் மன்றத்துலேருந்து கவுன்சிலராக ரசிகர்களை சேர்க்க வச்சு பிறகு அதை கட்சியாக மாற்றி ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு இதுவாக ஒரு படத்தில் வசனங்கள் அவரோட நாட்டுக்கான பேட்ரியாட்டிசம் எல்லாமே கற்று கொடுத்துதான் தான் ஒரு கட்சியாக வந்தார் கேப்டனோட ஸ்டைல் அது வேறு இன்னைக்கு விஜயான வந்து எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டில் அவரோட ஸ்டைலும் அது வேறு அது ரெண்டு பேரையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அழைக்கிற பொழுது சொன்னாங்க அது இந்த முறை திமுக கூட சேர்வதற்கான சங்கடங்கள் இல்லை சார் இணக்கமா திமுக கூட இணக்கமா தான் தேமுதிக இருக்காங்கன்ற மாதிரி ஒரு தகவல் கூட்டணியில போறதுக்கு என்ன சங்கடம் இருக்கு என்ன தர்ம சங்கடம் இருக்கு அதிமுக ராஜேசம் பார்த்தாரு நாங்க அது கூட தரல அதிமுக திமுக என்ன பெரிய வித்தியாசமா இருக்கு தேமுதிக சங்கட எந்த கட்சி யாரும் பண்ண முடியாது ஆனா எல்லா சங்கடங்களும் தாண்டி நீ நிக்கிற கட்சி தான் தேமுதிக எங்களுக்கு திமுக போன சங்கடம் அதிமுக போன சங்கடம் அப்படிலாம் எனக்கு எதுவுமே இல்லை நாங்க பழசோ புதுசோ எதுவுமே பார்க்கல இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே நீங்க நிக்கிறோம்னா நாங்கள் அரசியல் பழகியிருக்காங்க நாங்கள் கட்சிக்குள்ள வரல கேப்டனுக்காக தான் நீங்கள் நாங்கள் உட்காந்துருக்கோம் அரசியல் வேலையில் இன்னைக்கு கேப்டன் ஆரம்பிச்ச கட்சி தோக்கக்கூடாது அவர் ஆரம்பிச்ச கட்சி ஜெயிக்கிறோம் இன்னைக்கு நிலைப்பாடு என்ன இன்னைக்கு நிலைப்பாடலே யாரோட கூட்டணி வச்சா நம்ம ஜெயிப்போம் அதை தான் நாங்கள் சிந்திக்கிறதால முன்ன பின்ன எல்லாமே பார்த்தா அப்படி பார்த்தா கலைஞரைய தான் கேப்டனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார் பிறகு அதுவே அரசியல் கால் பண்ணுச்சு ஆச்சு இந்த மாதிரி ஒன்னொன்றுக்கு நம்ம மேட்ச் பாயிண்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கு அரசியல் செய்ய முடியாது

அமித்ஷா வந்து என்ன சொல்லுவாங்க என்ன கடந்த கூட்டணி தமிழகத்துல தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையும் அப்படின்னு இருக்காரு இதை எப்படி பாக்குறீங்க கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் அமையணும் அதை நாங்க வரவேற்கிறோம் ஆனா அது திராவிட சித்தாந்த கூட்டணி ஆட்சியா தான் அது அமையணும் வேற யாருக்குமே எங்க இடம் இல்லை இது தமிழ்நாடு என்பது திராவிட நாடு திராவிட கொள்கையை கொண்ட கட்சிகள் தான் கூட்டணி ஆட்சி பெறும் அதுக்கான சாத்தியம் இன்னைக்கு எல்லாமே இருக்கு சிவகங்கை மாவட்ட திருப்பணத்தில் வந்து விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட ஒரு நபர் வந்து இப்ப இறந்திருக்காரு மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க காவல்துறையின் நிலைப்பாடை எப்படி பார்க்குறீங்க எப்போ நடந்து நேற்று நைட்டு விசாரணைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க விசாரணை நீங்க காவல்துறையின் நிலைப்பாடு இன்னைக்கு எல்லாமே பண்றது அரசாங்கம் கையில தான் இருக்கு

துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்